ஓம் விநாயகா போற்றி. கதிர்காமத்திற்கு 6 கிலோமீட்டர் தொலைவிலே அமைய பெற்றிருக்கக்கூடிய செல்ல கதிர்காமத்திலே அமைய பெற்றிருக்கக்கூடிய மாணிக்க பிள்ளையார், ஆதி மாணிக்க பிள்ளையார் விநாயகரின் கோபுர வாசலிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த விநாயக பெருமான் மாணிக்க கங்கை ஒருபுறம் இங்கே ஓடிக்கொண்டிருக்கின்ற கரையோரம் அமர்ந்து எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் மிகையாகாது. அத்தகைய சிறப்பு மிகுந்த இந்த ஆலயத்தின் அருமை பெருமை சிறப்புகளை நாங்கள் இந்த வீடியோவிலே பார்க்கலாம், வாருங்கள். மணித்தரளம் வீசும் அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாளே. ஆம், அருணகிரியாருடைய பாடல். மணித்தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாளே என்று பாடியிருக்கிறார். இந்த மாணிக்க கங்கை இங்கே ஓடுவதை பார்க்கிறீர்கள். இந்த மாணிக்க கங்கையின் அடுத்த முனையிலே அமைய பெற்றிருக்கும் மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலே தற்போது பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் மீண்டும் எமது கேமரா கண்களை மாணிக்க கங்கை மீது காண்பிக்கிறோம். இந்த கங்கையினுடைய இரண்டு புறமும் மருத மரம். இந்த மருத மரம் மருத நிலத்திற்கு சொந்தமானது. நீர் வளமும் நில வளமும் பொங்கி இருக்கக்கூடிய பகுதிகளிலே எங்களுடைய ஐவகை திணை நிலங்களில் மருத நிலத்திற்கு சொந்தமான இந்த மருத மரம் அணி திரண்டிருக்கிறதை பார்க்கிறீர்கள். எனவே மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தை பற்றி சொல்லுகின்ற போது இந்த மாணிக்க கங்கையை பற்றி அருணகிரிநாதனுடைய பாடலில் குறிப்பிட்டது போல மணித்தரளம் வீசி அணி அருவி சூழ மருவுகின்ற கதிர்காம பெருமாளே என்று பாடினார். அத்தகைய சிறப்பு இந்த மாணிக்க கங்கைக்கு இருக்கிறதல்லவா? மாணிக்க கங்கையினுடைய இந்த தோற்றம், அதாவது ஆலயத்தை மருவி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணிக்க கங்கை ஆலயத்தினுடைய மூலமூர்த்தியோடு எப்படி அமைந்திருக்கப்படுகிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
இங்க பாருங்கள், எவ்வளவு மீன்கள் இந்த பொறிகளுக்குள்ளாக ஆசையாக ஓடி வருகின்றன என்று சொல்லி நான் சொன்னேன் அல்லவா, மாணிக்க வாசகர் பாடிய அந்த வரிகள். அதே போல மூர்த்தி தலம் தீர்த்தம், மூர்த்தி தலம் தீர்த்தம், இந்த மூன்றும் சரியாக அமைவது ஒரு சத்குரு ஒருவருக்கு கிடைக்கப்படுவதற்கு சமம் என்று தாயுமானவர் சொல்லியிருக்கின்றார். அதே போலதான் இங்கே மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் அத்தனையுமே நிரம்ப அமைய பெற்றிருக்கின்றன. அந்த அளவு இந்த ஆலயத்திலே மாணிக்க கங்கையிலே நான் இந்த மாணிக்க கங்கையில் ஓடுகின்ற மீன்களுக்கு இந்த தீனிகளை நான் போட்டுக் கொண்டிருக்கிறேன். பாருங்கள், மாணிக்க பிள்ளையார் ஆதி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திற்கு மருவி இங்கே அருகாமையிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணிக்க கங்கையில மிகுந்த குளிர்ச்சியாக இருக்கிறது. மிகவும் ஒரு கடுமையான வெப்பநிலை நிகழ்ந்தாலும் கூட மிகுந்த ஒரு சிறப்பான குளிர்ச்சி மிகுந்த தன்மை. இங்கே பாருங்கள், இந்த மாணிக்க கங்கையில் எவ்வளவு குளிர்ச்சி என்று சொல்லி இப்படியான ஒரு குளிர்மையான காட்சி. சூழவும் இருக்கின்ற மருத மரங்களையும் பார்க்கிறீர்கள். எனவே இந்த காட்சியை பார்த்து இந்த அருள் பெற்று நாங்கள் அடுத்த கட்டத்துக்குள் நுழைகிறோம். ஒரு பசுமை தெரிகிறது. கடும் வெயில் அடித்தாலும் கூட இங்கே ஒரு பசுமை நிரம்பி இருக்கிறது, தெய்வீக தன்மை இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது ஆதி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலே வழிபாடுகளை மேற்கொண்டு விட்டு அந்த மாணிக்க கங்கைக்கு மேலே வந்து அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தில் இயற்கையான தோடம்பழ சுவை ஊற்று ஒன்றுக்கு அருகில் இருக்கிறோம். இங்கே அழகான தோடம்பழ சுவை ஊற்றுக்களை இப்போது நாங்கள் பருகலாம். என்னுடன் சேர்ந்து தொழில்நுட்ப உதவியிலே இங்கே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய வர்ணலக்ஷன் மற்றும் எனக்கு
දෙකටම කූල් දෑවේ නෑ.
ஒரு தோடம்பழ சுவை. இந்த தோடம்பழ சுவை பானம் பல ரசம், அது மிகவும் செழுமையானது. உடன் பறித்த ஒரு தோடம்பழத்திலிருந்து இதை அறிந்து போகிறேன். நாவெல்லாம் அப்படியே தோடம்பழ சுவையால் நிரம்பி அந்த சுவையை நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.